வணக்கம், நான் பாபு ராமநாதன். இன்றைக்கி நாம் ஒரு தன்னம்பிக்கை கதையை பார்க்கலாம். தென் தமிழகத்தில் உண்மையாகவே நடந்த ஒரு சுவாரஸ்யமான கதை. துவண்டு போயிட்டு நாளைக்கு வாழ்க்கையில் என்ன பண்ண போகிறோம்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த கதை ஒரு சிறு நம்பிக்கையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். தென் தமிழகத்தில் ஒரு அடிமட்ட கூலி தொழிலாளி ஒருத்தர், அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வசதி இல்லாத ஒருத்தர், ரொம்ப கஷ்டமான நிலையில் இருக்கார். அவருக்கு ஒரு பையன், ஒரு பொண்ணு. அவருடைய கூரை வீடு மேலே ஃபுல்லாக ஓப்பன் ஆகிட்டு ஒரு வயசு பொண்ணு இருக்காங்க அந்த வீட்டில். அவளை அவளை பாதுகாப்பதற்காக அந்த வீட்டை வந்து நம்ம எப்படியாவது பராமரிக்கணும்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்தில் இருக்க சர்ச்சில் போயிட்டு ஃபாதர்கிட்ட கேட்குறாரு. ஃபாதர், இந்த மாதிரி என் பொண்ணு இருக்கா, அவளோட பாதுகாப்பு கருதியாவது என்னோட சிதிலமடைஞ்ச இந்த வீட்டை நான் சரி செய்யணும். சாப்பாடாவது நான் ஏதோ வேலை செய்கிறேன், ஒரு வேளை சாப்பாடாவது சாப்பிட்டு அவங்கள எல்லாரையும் நான் காப்பாற்றிக்கிறேன். பட் ஆனால் இந்த வீடும் என் பொண்ணோட பாதுகாப்பும் கேள்விக்குறியாக இருக்குது. உங்களால் முடிஞ்சால் எனக்கு இந்த வீடை மறு கட்டமைப்பு செய்கிறதுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ ஃபாதர், சரிங்க, இது வந்து முடிவு பண்ணி சர்ச்சில் நாலு பேருக்கு எல்லாம் முடிவு பண்ணி தான் முடிவு எடுக்கணும், நான் தனிப்பட்ட முறையில் முடிவு எடுக்க முடியாது, எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அந்த நேரத்தில் அவர், சரி ஃபாதர், நீங்கள் உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்கள், பண்ணால் உதவிகரமாக இருக்கும்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. அன்னைக்கு பார்த்து இறைவன் செயலா அல்லது அந்த மனிதனுக்கு உதவி வருகின்ற நேரமா அப்படின்னு தெரியல. அந்த நேரத்தில் ஒரு ஆல்ரெடி அந்த சர்ச்சில் ஊழியம் பண்ண ஒரு பர்சன், ஐயா இந்த மாதிரி நான் உங்கள் சர்ச்சில் ஊழியம் பண்ணேன், எனக்கு வந்து இப்போ நல்ல செட்டில்ட் ஆகிட்டேன், என்ன இறைவன் அருளால் எதிர்பார்க்கறத விட எனக்கு வருமானம் அதிகமாக இருக்குது, இப்போது என்னால் முடிஞ்ச ஒரு சிறு காணிக்கையை நான் சர்ச்சுக்கு தரேன், அதை நீங்கள் யாருக்கு முடியலன்னு வராங்களோ ஒருத்தருக்காக கொடுங்க, அது இருபத்தஞ்சாயிரன்றது பெரிய தொகை கிடையாது, ஸோ ஒரு குடும்பம் சிறப்பாக அதை கொடுத்தா வெளியே வருவாங்கன்னு நீங்கள் நினைக்கிற ஒரு குடும்பத்துக்கு அதை கொடுங்க அப்படின்னு சொல்கிறார். ஃபாதருக்கு மனசுக்குள்ளே ஒரே சந்தோஷம். நம்ம காலையில் நினச்சோம், நம்ம மனசோட வேண்டுதல் வந்து இறைவனுக்கு கேட்டது போல் இந்த ஊழியக்காரர் மூலியமாக நமக்கு ஒரு உதவி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொகையை வாங்கிட்டு உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு வைக்கிறார். மறுநாள் காலையில் சர்ச்சை திறந்து அன்னைக்கான ப்ரேயர் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகும்போது ஃபாதர் சொல்ல ஆரம்பிக்கிறார், இந்த மாதிரி நம்ம சர்ச்சில் ஆல்ரெடி ப்ரே பண்ண ஒரு பர்சன் இப்போ நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனுக்காக இருபத்தஞ்சாயிரம் பணம் கொடுத்துருக்காரு, முடியாத யாரோ ஒரு குடும்பத்துக்கு அதை கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு, நான் இப்போ ஒரு குடும்பத்துக்கு கொடுக்கலாம் அப்படின்னு அவர் அந்த அந்த வார்த்தையை ஸ்டார்ட் பண்ணும்போது சர்ச்சிலேருந்து அங்கொன்று இங்கொன்றுமா சலசலப்பான சத்தங்கள் கேட்குது. என்னன்னு கேட்கும்போது, ஃபாதர் என் பையனுக்கும் முடியல, நான் ஃபீஸ் கட்டணும், எனக்கும் சாப்பிட முடியல, எனக்கும் மூணு பொண்ணு இருக்குது, எனக்கும் கல்யாண வயசில் அவங்களுக்கு ஏதாவது பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு ஃபாதர் கையில் வந்து ஆளுக்கு ஒரு பக்கமாக ரெக்வெஸ்ட் வைக்கிறாங்க. இப்போ என்னடா பண்ணுறதுன்னு தெரியாத ஃபாதர் குழப்பமாக உட்காந்துட்டு இருக்கும்போது அங்கே இருக்க எல்லாரும் சொல்கிறாங்க, எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில் பண தேவை இருக்க தான் செய்யுது, இன்றைக்கி எல்லாருமே இறைவன் நமக்கு ஏதாவது கொடுப்பான்ட்டு தான் இங்கே ப்ரே பண்ண வந்திருக்கோம். ஸோ எல்லாருடைய பேரையும் எழுதி போடலாம், இறைவன் யாருக்கு அந்த காணிக்கை போகணுன்னு இருக்கோ அவங்களுக்கு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் பேரும் எழுதி போடுறாங்க. எழுதி போட்டாக்கா என்ன ஒரு விசேஷமானதுன்னா, அந்த ஊர்லேயே யார் செல்வந்தரோ அவருக்கு அந்த பணம் போயிட்டு சேர்ற மாதிரி ஆயிடுது. ஃபாதருக்கு ஒரே திகைப்பு, என்ன இறைவா நீ என்ன பண்ணுற, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு கன்ஃபியூஸ்டாக இருக்கும்போது அந்த செல்வந்தருக்கு அளவில்லா மகிழ்ச்சி. அவர் செல்வந்தன்றதையே மறந்துட்டு நமக்கு இருபத்தஞ்சாயிரம் இறைவன் கொடுத்துட்டாரு, இது இறைவனோட காசு அப்படின்னு ஆர்ப்பரிப்போடு வாங்கிட்டு சந்தோஷமாக அவர் வீட்டுக்கு போயிடுறாரு. கிடைக்காத எல்லா மக்களும் சலசலப்போட வீட்டுக்கு போகிறாங்க. ஃபாதருக்கு அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக தூக்கமே இல்லை. என்ன இறைவா இப்படி ஆயிடுச்சே, நம்ம ஏதாவது அந்த குடும்பத்துக்கு ஒரு உதவி செய்யணும்னு நினச்சோம், கடைசியாக இப்படி ஆயிடுச்சே இறைவா அப்படின்னு ஒரு தயக்க நிலையில் அவருக்கு தூக்கமே இல்லாமல் புரண்டு புரண்டு படுத்துட்ருக்காரு. சரி, காலையில் என்னவோ நம்மளால் முடிஞ்சதாவது அந்த குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ற எண்ணத்தோட தூங்க முயற்சிக்கிறார். மறுநாள் காலையில் வெளியே போகலான்னு ஃபாதர் கிளம்பி வரும்போது சீறிக்கொண்ட ஒரு கார் வந்து சர்ச்சு வளாகத்தில் நிற்குது. ஃபாதருக்கு ஒரே ஆச்சரியம், என்ன செல்வந்தர் இவ்வளோ வேகமாக வராரு, அவங்க வீட்டில் ஏதாவது பிரச்சனையாக இருக்குமா அப்படின்னு யோசிக்கிறார். அந்த நேரத்தில் அந்த செல்வந்தர் வந்து, ஐயா தயவு செஞ்சு முதல்ல இந்த பணம் வந்து பிடிங்க, நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன், இறைவன் எனக்கு வந்து எவ்வளவோ வச்சுருக்கேன், அளவிட முடியாத செல்வங்கள் எனக்கு இருக்குது, நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை, அப்படி இருந்தும் நான் ஒரு சிறு மனப்பான்மையோட எவ்வளோ ஏழ்மையாக என் உள்ளம் ஏழ்மையாக இருந்திருக்கேன்றதை இறைவன் எனக்கு புரிய வைக்கிறதுக்காக நேற்று என்னை இப்படி ஒரு பாடம் புகட்டி இருக்காரு, என்னை ரொம்ப மன்னிச்சிடுங்க ஃபாதர், தயவு செஞ்சு இருந்தாங்க இந்த காசை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த குடும்பத்துக்கு நீங்கள் கொடுங்க, நீங்கள் யாருக்கு நினைக்கிறீங்களோ கொடுங்க, உங்கள் கையால் கொடுங்கன்னும் போது, இல்லை இப்போ அது உங்கள் பணம், நீங்கள் வாங்க உங்கள் கையாலேயே கொடுங்க, நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாதரும் அந்த செல்வந்தரும் போகிறாங்க. அந்த கார் செல்ல செல்ல அந்த செல்வந்தரின் மனம் வந்து ரயில் தண்டவாளம் போல் அவரோட இதய துடிப்பு வந்து பயங்கரமாக மாறுது. என்ன இது, இப்படி ஒரு ஏழ்மையான சாலை, ஒரு சாலை வசதி கூட இல்லை. அந்த சாலை நெருங்கி வீடுக்கு போகும்போது பார்த்தா ஒரு ம மண்ணில் புதைக்கப்பட்ட மனிதனோட உடல் எப்படி நாட்கள் ஆக ஆக சதைகள் எல்லாம் தின்னு வெறும் எலும்பு கூடாக இருக்குமோ அதுபோல் அந்த வீடோட சூழல் வந்து சொல்ல வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப கொடூரமான நிலையில் அந்த வீடு இருக்குது. அப்போ அந்த ஃபாதரும் செல்வந்தரும் செல்வந்தர் ஃபாதரை பார்த்துட்டு சொல்கிறாரு, ஃபாதர் நான் ரொம்ப வேதனைப்படுறேன், என்னங்க இப்படி இருக்கீங்கன்னு அந்த பர்சனை கேட்குறாரு. ஆமாங்க ஐயா, எனக்கு இந்த மாதிரி இருக்குது, என் பொண்ணு வந்து இந்த மாதிரி இருக்கா, நான் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில் மனம் விட்டு கூறும்போது அதில் இருக்கிற உண்மைத்தன்மை தெரிந்த செல்வந்தர் சொல்கிறாரு, எனக்கென்று ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குதுங்க, நாங்கள் போகிறதே இல்லை, எங்களால் பராமரிக்கவும் முடியல. ஸோ நீங்கள் அந்த வீடை குடும்பத்தோடு போயிட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க, நாங்கள் வரும்போது எங்களை அங்கேருந்து நீங்கள் கவனிச்சுக்கிட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு என்ன சம்பளமோ நான் கொடுத்துறேன்றார். அப்போது அந்த முதியவருக்கு ஒரு தன்னம்பிக்கை பிறக்குது. அந்த கையில் பேசிகிட்டு இருக்கும்போதே வீட்டுக்குள்ளே இருந்து ஒரு உருமுகின்ற இருமல் சத்தம் கேட்குது. இது யாருன்னு கேட்குறாரு. இது என் மனைவி, ஏன் ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போகக்கூடாதான்னா, நாங்கள் சாப்பிட்றதுக்கே கஷ்டப்படுறோம், இதில் நான் எங்கே அவளை கூட்டுட்டு நான் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போகிறது, எங்கள் குடும்ப சூழல் அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் நீங்கள் நான் எப்படி சொல்கிறது தெரியலைங்க அப்படின்னு தன் கையறு நிலையை அந்த தொழிலாளி வந்து எடுத்து சொல்கிறார். அப்போ அதே செல்வந்தர் சொல்கிறார், எனக்குன்னு ஒரு மருத்துவமனை இருக்குது, அந்த மருத்துவமனையில் போயிட்டு உங்கள் மனைவிக்கான சிகிச்சையை நீங்கள் மேற்கொள்ளுங்க, ஒரு பைசா நீங்கள் கொடுக்க வேணான்றார். செல்வந்தருக்கு இன்னொரு சந்தோஷம். சரி சொல்லிட்டு இப்படி திரும்பினா செல்வந்தரோட பொண்ணு, அதாவது ஒரு அழகு நிறைந்த பெண், வறுமையின் காரணமாக எப்படி சிதைந்திருக்கிறாள் என்பதை பார்த்த உடனே இது யாருன்னு கேட்குறாரு. இது என்னோட பொண்ணுன்றாங்க. ஏன் இவ இப்படி இருக்காங்க, என்ன விஷயம் என்னன்னு கேட்கும்போது, வறுமை தாங்க ஐயா, நான் இவ்வளோ கூலி எடுக்கிறேன், பையனுக்கு படிப்பும் நிறுத்திட்டேன், பொண்ணுக்கு தான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறார். சொல்லும்போதே செல்வந்தர் கண்கள் இரண்டும் குளமாகி சொல்கிறாரு, இவ்வளோ செல்வங்கள் இருந்தது, எனக்கு குழந்தை செல்வம்னு ஒன்று இல்லவே இல்லை, எனக்கு எப்படி நீங்கள் எடுத்துக்கிங்கன்னு தெரியல, நான் என் பொண்ணு மாதிரி அவளை என்ன பண்ண முடியுமோ பண்ணுறேன், அவளுக்கு திருமணமோ கல்வியோ என்னவோ அவளோட அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு என்னால் என்ன முடியுமோ நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கான வாழ்க்கை செட்டில்மெண்ட்டை சொல்கிறாரு. பார்த்துட்டு இந்த பக்கம் திரும்புகிறார். அப்பாவின் பின்னாடி அடுத்து அந்த குடும்பத்தினுடைய பாரங்களை சுமப்பதற்கு தயாராக அந்த வீட்டினோட வாரிசு நின்று கொண்டு இருக்கா. அப்போ அவனை பார்த்து கேட்குறாரு, ஏன்பா நீ படிக்கலைன்னு? அப்பா சொன்னாருங்களே, குடும்ப சூழல் சார்ந்தம்மா அப்பா உழைச்சி உழைச்சி களைச்சி போயிட்டாரு, அவருக்கு நாம் என்னால் முடிஞ்சதை ஏதாவது செய்யலான்னு சொல்லிட்டு நான் அப்பாவுக்கு சப்போர்ட்டிவாக இப்போ படிப்பை நிறுத்திட்டு வேலைக்கு போகிறேன் அப்படின்னு. எப்படி படிப்பேன்னு கேட்குறாரு. நல்லா படிப்பேன்னு அவனோட மார்க்கெல்லாம் சொல்கிறான். அதை கேட்ட உடனே செல்வந்தர் இன்னும் அவமானமாக கருதி, ஐயா இந்த பையனோட படிப்பு செலவு மொத்தத்தையும் நான் ஏற்றுக்கிறேன், நான் வச்சிருக்க செல்வம்லாம் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, கண்டிப்பாக அவன் என்ன படிக்கணும்னு நினைக்கிறானோ அவன் படிப்பை முடிக்கின்ற வரை அதுக்கான அனைத்து செலவையும் நானே ஏற்றுக்கிறேன்றார். அதாவது சாப்பாடு கிடைக்குமான்னு நினைக்கிற ஒருத்தன் எதிர்க்கல, வாழை இலை போட்டு தண்ணி தெளித்து மணக்க மணக்க பதினாறு வகை சுவையோட சோறு வச்சா எப்படி இருக்குமோ அதே நிலையோட அந்த கூலி தொழிலாளி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அப்படியே மிரட்சியோடு இருக்கார். அப்போ ஃபாதர் சொல்கிறார் அந்த செல்வந்தர்களை, நான் நேற்று ரொம்ப உங்களுக்கு ஏன் இப்படி இறைவன் பண்ணிட்டான், நீங்கள் செல்வந்தர் தானே, உங்களுக்கு கொடுத்துட்டானே நான் இறைவனையே கோச்சிக்கிட்டேன். ஆனால் இன்றைக்கி தான் தெரியுது இறைவனோட செயல் எப்போ யாருக்கு எதை கொடுக்கணுமோ அதை எப்படி கொடுக்கணுன்றது இறைவனுக்கு தெரியும். இது சர்ச்சில் நடந்த கதையாக இருக்கலாம்.